சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஏழு. தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, சிறுமைப்பட்ட உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் தூக்கி எடுத்து ஆண்டவரே பிள்ளைகளை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே பதில் உத்தரவு அருளப்போகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, இந்த நாளை பொறுப்படுங்க ஆண்டவரே. ஐயா, உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.